Hi guys, காளான் பண்ணையில் காளான் பேகு போடும்போது இந்த மாதிரி ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் பார்த்திங்கன்னா ரூட்டிங் ஏரியாவில் இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேகு போட்டு ஒரு அஞ்சு நாள்லேயே இந்த மாதிரி க்ரீன் கலர் வைக்கோல் மாதிரி உள்ளே வந்துட்டுருக்கும். அதாவது விதை பார்த்திங்கன்னா உள்ளே முளைச்சிருக்கும். நெல்லோட வைக்கோல் பார்த்திங்கன்னா வைக்கோல்லேருந்து நெல் முளைச்சிருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இஷ்யூவெல்லாம் கிடையாது. இது பார்த்திங்கன்னா மைசீலியம் வளர வளர பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். ஸோ ஒரு காளான் பண்ணைன்னு எடுத்துக்கிட்டாலே எல்லா பிரச்சனைக்குமே சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்குது. ஸோ யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கன்ஃபியூசன் பண்ணிக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். எல்லாருமே கண்டிப்பாக எல்லாருமே காளான் பண்ணைனா இஷ்யூ இருக்கும், ப்ராப்ளம் வரும், ச மார்க்கெட்டிங் பண்ண முடியாது, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம கான்ஃபிடண்ட்டாக எல்லாமே எடுத்து பண்ணோம்னா கண்டிப்பாக உங்கள் mushroom ஃபார்மை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். mushroom ஃபார்ம் ரிலேட்டடாக எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Bye guys.